Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுப் பொங்கல் முடிஞ்சு மறுநாள் வந்து கருநாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாள் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். எங்கே போயிருந்தேன் அப்படின்றதுக்காக. கருநாள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஊரில் கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்து சமைப்பாங்க. அதாவது சிக்கன், மட்டன் அந்த மாதிரி நல்லா சமைச்சி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கேயாவது கோயில், பீச்சு அந்த மாதிரி ஏதாவது பார்க்கு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் சமைச்சி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு போகலாம், மயிலம் முருகன் கோயிலுக்கு போகலான்னு போயிருந்தோம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருந்தது. இது வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில். இந்த கோயில் வந்துட்டு என்னோடய குலதெய்வம், அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அங்காள பரமேஸ்வரன் அம்மன் வந்து எங்களோட குலதெய்வம். அதனால் வந்துட்டு சரி அதை கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகன் கோயில், மயிலம் முருகன் கோயில் அங்கே போய் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா சித்தனி, அதாவது வி சாலை. விஜய் சார் வந்துட்டு மீட்டிங் போட்டிருக்காரு, மீட்டிங் போட்டார் இல்லையா முதல் மாநாடு, அதுக்கு பக்கத்து ஊர், அதாவது 1 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் எங்கள் ஊர். ஸோ அது வந்து மயிலமும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கிட்ட தான் இருக்கும். ஒரு 15 to 20 மினிட்ஸில் வந்துட்டு பைக்கில் போயிடலாம். ஸோ நாங்கள் அது மாதிரி வந்துட்டு முருகன் கோயில் போனோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் எங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மயிலம் முருகன் கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு. அதனால் எங்களுக்கு இந்த கோயில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். அவங்க வந்துட்டு சரி அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். படிலாம் ஏறிட்டு ஃப்ரீ கவுண்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 20 ரூபா டிக்கெட் அந்த லைனில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஒரு 10 பேர் அந்த மாதிரி தான் முன்னாடி வந்து போயிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே போய் சாமி பார்த்துட்டு, அதாவது 20 ரூபா டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். அதாவது கூட்டம்லாம் இல்லாத முன்னாடி வந்து ஒரு 10 பேர் அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. போய் நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் கோயில் உள்ளே வெளியே மட்டும் நான் காமிச்சிருப்பேன். உள்ளே சாமி உள்ளெல்லாம் வந்துட்டு எங்களால் காமிக்க முடியல. அதுக்கு இப்போ வந்து நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்து வெளியே வந்துட்டோம். இது வந்து மண்டபம், இங்கே தான் வந்து கல்யாணம் நடக்கும். எங்களுக்கும் வந்துட்டு இங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இங்கே வந்து உண்டியல் வச்சுருக்காங்க இல்லையா, இந்த இடத்த தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இங்கே வந்துட்டு முகூர்த்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம் நடக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சாமியெலாம் பார்த்து வேண்டிக்கிட்டு இந்த மண்டபம்லாம் பார்த்தோன்னே கொஞ்சம் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு குரங்கெல்லாம் அங்கே வந்து நிறைய குரங்கு இருக்கும். குரங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கோயில் சுற்றி சாமி கும்பிட்டு வெளியே போகலாம் அப்படின்றதுக்காக கோயில் சுற்றி வந்தோம்.
ஆனால் அந்தளவுக்கு கூட்டம் நிறையா இல்லை, ஓரளவு கூட்டம் இருந்தது. இந்த கோயில் வந்துட்டு ஃபேமஸான கோயில். ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்துட்டு இங்கே மயிலம் முருகன் கோயிலுக்கு தான் வருவாங்க. நானும் வந்துட்டு நிறைய முருகர் கோயில் போயிருக்கேன் அப்படின்னா இங்கே மயிலம் முருகன் கோயில் தான் போயிருக்கேன். நான் அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கேன்றதுக்காக, அது சித்தனின்றது எங்களோடைய ஊர் பூர்வீகம். நாங்கள் சென்னையில் வந்துட்டு வேலைக்காக வந்திருக்கோன்றதுனால இங்கேயும் நிறைய முருகர் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. இதுக்கப்புறம் தான் போகணும். கோயிலெலாம் நாங்கள் சுற்றி வந்துட்டு அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய குரங்குலாம் இருந்தது. அது கூடலாம் நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இது வந்து பின்னாடி பக்கம் இங்கே தான் வந்துட்டு சாமி இருந்தது. கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு இது. எல்லாருமே உள்ளேயே சுற்றிட்டு அப்படியே போயிடுவாங்க. நான் வந்துட்டு கோயில் வெளியே வந்து ஒரு சுற்று சுற்றி வந்தேன். இதுதான் வந்துட்டு கோபுரம், கோயிலோட கோபுரம் வந்து. இந்த பக்கம் இருந்தது தான் வந்து ஃப்ரீ தரிசனம். அங்கே தான் கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. இங்கேருந்து வெளியே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து என்ட்ரன்ஸ் எல்லாம் வண்டி நிறுத்திட்டு மேலே ஏறி வருவாங்க. நல்லா அழகாக இருக்கும் வியூவிலேருந்து எல்லாமே எங்கள் கோயிலேருந்து வெளியில் பார்க்குறதுக்கு. ஏன்னா மலை மேலே இருக்குது இல்லையா, அதனால். இதுதான் ஃப்ரீ தரிசனம் சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் கோயில் வெளியே இருந்து போவாங்க. இந்த பக்கம் இருக்கிறது தான் 20 ரூபா டிக்கெட்டு. அது வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. உள்ளே சாமி பார்க்குறதுக்கு முன்னாடி தான் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குரங்குக்கிட்ட வந்துட்டு எல்லோரும் விளையாடிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க.
இங்கே வந்து நம்ம வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது பிரசாதம்லாம் வச்சுருந்தோன்னா குரங்கு அதுவாக வந்து பிடுங்கிட்டு போயிடும். அதனால் கேர்ஃபுல்லாக தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். ஆனால் குரங்குக்கும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறவங்களும் இருந்தாங்க அங்கே. நாங்கள் கடைசியாக கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு கோயில் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து மேலேருந்து கீழேயும் இறங்கிட்டோம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு. மீண்டும் வந்து இன்னொரு மினி விலாகில் வந்துட்டு இல்லை வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து பார்க்கலாம். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.